அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது மார்ச் மாதம் 13ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா பௌர்ணமி நிகழ்கிறதுங்க. பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே பௌர்ணமி திதியில் வழக்கத்தை விட நிலவு பிரகாசமாக மிகப்பெரிய அளவில் தென்படுவதோடு பௌர்ணமி திதியில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டு முறைகளுக்கும் நமக்கு உடனுக்குடன் பலன் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். பௌர்ணமி விரதம் அப்படின்றதுக்கே ஒரு தனி மகத்துவம் இருக்கிறதுங்க. அதிலும் ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு அப்படின்னு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்தில் நாம் பௌர்ணமி விரதம் இருக்கும் போதும் அந்த மாதத்திற்கு உரிய நம்ம பலன்களை நிச்சயம் நமக்கு கிடைக்கும், அதுவும் உடனுக்குடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த அளவுக்கு பௌர்ணமி விரதத்திற்கு அப்படின்னு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்பட்டு வருது. ஆன்மீக ரீதியாக நிறைய பேர் இப்போல்லாம் பௌர்ணமி விரதத்தை கடைபிடிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் இந்த பௌர்ணமியில் நாம் விரதம் இருக்கிறது, இறை வழிபாட்டை மேற்கொள்வது, சத்யநாராயண பூஜையை மேற்கொள்வது, சந்திர பகவானினுடைய வழிபாட்டை மேற்கொள்வது, அப்படி இல்லைன்னா சந்திரகுப்தன் அவருடைய வழிபாட்டை மேற்கொள்வாங்க. ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்வாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக பௌர்ணமி திதி அன்று நாம் மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அத்தகைய மகத்துவம் பெற்ற இந்த நாளில் நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தலாம். அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அந்த வகையில் பார்த்தோன்னா dhanusu ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dhanusu ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் அப்படிங்கிறது பல வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் ஒரு அதிர்ஷ்டமான காலமாகவும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திர நாதனினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல முன்னேற்றத்தை வழங்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். செய்து வரக்கூடிய தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த ஆதாயத்தை கொடுக்குங்க. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் வரும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்து வந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் அமையப்பெறுவீங்க. அரசு வழியில மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய யோகமும் உண்டாகலாம். இது நாள் வரையிலும் உங்களுக்கு இருந்த பிரச்சனை, நெருக்கடி, சங்கடம் எல்லாமே ஒவ்வொன்றாக விலகவும் ஆரம்பிக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரம் சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி நிம்மதியான நிலைகள் உருவாகும். வார்த்தைகளில் தெளிவு இருக்கணுங்க. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் படிப்பில் ஆர்வம் அதிகரித்து காணப்படுவாங்க. தன்னுடைய நிலையில எப்பொழுதுமே சரியாகவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. இந்த காலகட்டம் ஒரு முன்னேற்றமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் இந்த காலம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களை வெற்றி நடை போட நிறைய கிரகங்கள் சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி எடுத்த வேலைகளை எல்லாத்தையும் முடித்திடக்கூடிய சக்தி உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. தடைபட்ட வேலை எளிதாகவே நடைபெறுங்க. புதிய முயற்சிகள் சாதகமாகும். எதிர்பார்த்த பண வரவு, குடும்பத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வந்துடும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கேட்டிருந்த இடத்துல இருந்து பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கலைஞர்களுக்கு, வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவீங்க. பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கு உயரும். பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கப்பெறும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். கோயிலுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றி வருவீங்க. உறவினர்கள் வருகையால குடும்பத்துல மகிழ்ச்சி நிலைக்கும். உழைப்பாளர் நிலை உயரும். காணாமல் போன பொருள் கிடைக்கப்பெறுவீங்க. குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க. மாணவர்களுக்கு மாதத்தினுடைய பிற்பகுதியில படிப்புல அக்கறை அதிகரித்து காணப்படுவாங்க. தெளிவான சிந்தனையுடன் மனதில் நம்பிக்கையோடு வாழக்கூடிய ஒரு நிலை தங்களுக்கு உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய வேலை எல்லாமே வெற்றியாகுங்க. தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாமே இனி விறுவிறுப்பென நடக்க ஆரம்பிச்சிடும். அரசு வழியில முயற்சிகள் அனைத்துமே சாதகமாகும். தொழில் தொடங்குவதற்கும் வெளிநாடு செல்வதற்கும் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கப்பெறுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடியும் விலகும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அது அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதே மாதிரி பணியிடத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. இழுபறியாக இருந்த வழக்கில் இருந்த நீங்கள் விடுதலையும் அடைவீங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் விருத்தியாகவும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்குங்க. எதிர்பார்த்த வரவும் வந்து சேரும். கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியும். கடன்களுக்காக வட்டி மேலே வட்டிகளாக கட்டி வந்தவங்க நெருக்கடிகளில் இருந்து விடுபட்டு கடன்களை அடைத்து நிம்மதி அடைவீங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடைபெறும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல்களும் வந்து சேரும். பிள்ளைகள் நலனுக்காக செலவு செய்வீங்க. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை காட்டுவீங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தில் மட்டும் செயல்களில் வேகம் இருக்கும், செலவுகளும் அதிகரிக்க செய்யும். அவை சுப செலவுகளாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலர் புதிய இடம், வீடு அப்படின்னு வாங்குவீங்க. புதிய வீட்டில் குடியேறக்கூடிய நிலையும் ஒரு சிலருக்கு உருவாகும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி இணக்கமான நிலை உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டம் பல வகைகளில் உங்களுக்கு அனுகூலங்களையும் ஏற்படுத்த வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்படுகிறதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சுபகாரிய நிகழ்வுகள் அனைத்துமே தங்களுக்கு தங்கு தடையின்றி நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்க்கும்போது
செயல்பாடு சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த வகையில் லாபங்கள் உண்டாக பெறலாம். உங்களின் அபிமானங்கள் அதாவது அபிமானங்கள், உங்களுடைய ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே நிறைவேற்றி கொள்வீங்க. உங்களினுடைய நண்பர்கள் அப்படி இல்லைன்னா உறவினர்களினுடைய நல் ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. புதிய விஷயங்களை அதிகமாக கற்றுக்கொள்ளவும் முடியுங்க. உங்களின் நீண்ட கால இலக்குகளையும் அடைய முடியும். உங்களுடைய நிதி நிலை வளர்ச்சியும் நண்பர்களினுடைய ஆதரவும் கிடைக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் உங்களினுடைய லாபத்தை சரியாக சேமிக்க முயற்சி பண்ணுங்க. வருமானம் அதிகரிப்பதற்கான ஆதாரங்கள் உருவாகுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல வகைகளில் உங்களுக்கு நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். வீட்டில் சுப காரியங்களில் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடுவீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். மூதாதையர்கள் சொத்துக்கள் தொடர்பாக உங்களுக்கு நன்மை நடக்குங்க. சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. மதிப்பு மிக்க பொருளை விளக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பதும் செயல்படுவதும் அவசியங்க. பிள்ளைகளினுடைய கல்வி தொடர்பாக பணம் அதிகமாக செலவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி மன அமைதி அப்படி இல்லைன்னா ஆரோக்கியம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமாகவே இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களினுடைய திறமையால பணியிடத்துல நட்புகளை பெறுவீங்க. வம்பு வழக்குகள்ல இருந்து விலகி இருக்கவும் ஆரம்பிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுகபோகங்களுக்காக கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்புகள் இருக்கு. சாமர்த்தியமாக செயல்படுவதும் செலவுகளை குறைக்கிறதும் ரொம்ப அவசியம். தடைப்பட்ட அரசு பணிகள் வேகமாக நடைபெறும். தொழில் செய்யக்கூடியவர்கள் விரிவாக வாய்ப்புகள் இருக்க. நிதி நன்மைகள் உண்டாக பெறுங்க. சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறுநீரகம், கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உருவாகும். நல்ல வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறுவீங்க. மாணவர்கள் படிப்பில் சோம்பலை கைவிட்டு கவனமாக செயல்படுவது நல்லதுங்க. இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் சாதகமான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம். தெளிவான புரிதலுடனோ இலக்குடனோ செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் மற்றொரு புறம் சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய வீடு கட்டக்கூடிய முயற்சியை நீங்கள் தொடங்குவீங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெறுவீங்க. இழந்த பொருள் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் தொடர்பாக நல்ல முடிவுகள் ஏற்படுங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் சில நேரத்தில் அலைச்சலும் தேவையற்ற அவதூறுகளும் ஏற்படலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகளும் இருக்கு. மேலதிகாரிகளினுடைய பாராட்டும் கிடைக்கப்பெறுவீங்க. கவலைகள் அவ்வப்போது தோன்றுமே தவிர பெரிய அளவில் பாதிப்புகள் கிடையாது.